அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒபிஎஸ் கூடாரம் காலியானது. பல நிர்வாகிகள் எடப்பாடி முன்னிலையில் அதிமுகவில் சேர்ந்தார்கள். ஒபிஎஸ் அவர்களின் உரிமை மீட்பு கழகத்தின் சார்பில் சமீபத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒபிஎஸ் அவர்கள் மனம் திறந்து நிர்வாகிகளிடம் பல விடயங்களை தெரிவித்திருந்தார். அதில் தான் சுயேட்சையாக போட்டியிட்டு ராமநாதபுரத்தில் 33% வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றேன். ஒரு சுயேட்சை வேட்பாளர்களில் போட்டியிட்டவர்களில் இந்திய அளவில் அதிக வாக்குகளை பெற்றவன் நான் தான். அதிமுகவை எதிர்த்து போட்டியிட்டது எனக்கு சரியாகப்படவில்லை. எனவே அதிமுகவை விட்டு பிரிந்து நிற்பதை விட அதிமுகவில் சேர்ந்து பயணிக்க விரும்புகிறேன். எனக்கு புதிய கட்சி தொடங்கும் எண்ணம் எதுவும் இல்லை. தனி அணியாகவும் செயல்பட விருப்பம் இல்லை. எனவே நான் அதிமுகவில் இணைய விரும்புகிறேன். அதற்காக நான் எந்த பொறுப்பையோ பதவியையோ எதிர்பார்க்கவில்லை. நான் அதிமுகவில் கடைநிலை தொண்டனாக இருந்து கூட பணி செய்ய விரும்புகிறேன் என்று கூறியிருந்தார். இதன் பின்பு வைத்திலிங்கம் மற்றும் மனோச் பாண்டியன் போன்றோர்களும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாகவே பேசி வந்தார்கள். இந்த கூட்டம் முடிந்த பின்பு ஒபிஎஸ் கூடாரத்தில் இருந்த பலர் அப்படியே எடப்பாடி பழனிச்சாமி தலைமையில் இயங்குகிற அதிமுகவிற்கு மாற திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஒபிஎஸ் அணியில் இருந்த கு ப.கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், பெங்களூர் புகழேந்தி என்ற மூவருமே 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே அவர்கள் இனிமேல் ஓபிஎஸோடு பயணிக்கப் போவதில்லை, ஒபிஎஸ் நாங்கள் நினைத்தது போன்று செயல்படவில்லை, அவர் தனி அணியாக செயல்படுகிறார், அதிமுக சின்னத்தையே எதிர்த்து போட்டியிட்டார், தேனி தொகுதியில்தான் போட்டியிட வேண்டும் என்று நாங்கள் கூறினோம், அவர் ராமநாதபுரம் தொகுதிக்கு சென்றார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இடம்பெறக்கூடாது என்று கூறினோம், அதையும் மீறி பாரதிய ஜனதா கட்சியில் இடம் பிடித்தார். பல தொகுதிகளில் போட்டியிட வேண்டும், குறிப்பாக 10 தொகுதிகளிலாவது போட்டியிட வேண்டும் என்று நாங்கள் கூறினோம். ஆனால் அவர் ஒரே ஒரு தொகுதியை மட்டுமே பெற்று போட்டியிட்டார். இவ்வாறு தொடர்ந்து அவர் நாங்கள் கூறுகின்ற எந்த கருத்தையும் ஏற்பதில்லை. எனவே இனிமேலும் அவரோடு தொடர்ந்து பயணிப்பதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எனவே நாங்கள் ஒபிஎஸ் அணியிலிருந்து விலகுகிறோம் என கூறியிருந்தார்கள். இதன் பின்பு கோயம்புத்தூரைச் சேர்ந்த முன்னாள் அதிமுக எம்பி KC Palaniswami அவர்களோடு இணைந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை உருவாக்கினார்கள். இந்த குழுவின் பணி அதிமுகவை வரும் டிசம்பர் மாதத்திற்குள் ஒருங்கிணைத்து உள்ளாட்சி தேர்தலுக்குள் வலிமையான அதிமுகவை உருவாக்குவதுதான் திட்டம் என்றும் கூறியிருந்தார்கள். இந்த குழுவின் மூலமாக அதிமுகவில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் கடிதம் அனுப்பப்பட்டது. குறிப்பாக ஒபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, எடப்பாடி பழனிச்சாமி என அனைவருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அணியினர் இவர்களை கடுமையாக விமர்சித்தார்கள். அவர்கள் யாரென்றே தெரியாது, தெருவில் செல்பவர்களுக்கெல்லாம் பதில் கூற வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறியிருந்தார்கள். அதே சமயத்தில் ஓபிஎஸ்ஐ சந்தித்து இந்த உரிமை மீட்பு குழுவினர் பேசியதாக சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ்ஸும் எனக்கு கட்சியில் எந்த பதவியும் வேண்டாம், நான் கட்சியிலும் ஆட்சியிலும் பல உச்சங்களை அடைந்து விட்டேன், குறிப்பாக 3 முறை முதலமைச்சராக இருந்துள்ளேன், அதிமுகவின் மிக உயரிய பதவியான ஒருங்கிணைப்பாளர் பதவியிலும் இருந்துள்ளேன், பொருளாளர் பதவியிலும் பலகாலம் தொடர்ந்துள்ளேன், மாவட்ட செயலாளர் பதவி, ஒன்றிய நிர்வாகி என கிளைக்கழக நிர்வாகியிலிருந்து அதிமுகவின் முதன்மை பொறுப்பு வரையிலும் பெற்றுவிட்டேன். இனிமேலும் எனக்கு எந்த கட்சி பணியோ பொறுப்போ தேவையில்லை. அதிமுக என்ற பேரியக்கம் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் கட்சியில் இணைய விரும்புகிறேன் என கூறியிருந்தார். இதன் பின்புதான் பெங்களூர் புகழேந்தி அவர்கள் செங்கோட்டையனிடம் சென்று இது பற்றி பேசியதாகவும், செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன் போன்றோர்கள் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைத்து கொள்ள எடப்பாடியுடன் பேச மறுத்துவிட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஒபிஎஸ் தொடர்ந்து தனி அணியாகவும் செயல்படவில்லை, அதிமுகவில் இணைய உள்ளேன், புதிய கட்சியும் தொடங்கவில்லை என்று கூறிவிட்டதால் ஓபிஎஸ்ஐ நம்பி இனி பயனில்லை. அவரை நம்பி வெளியேறியவர்களும் எடப்பாடி பழனிச்சாமி அணிக்கும் ஒரு சிலர் தனியாகவும் செயல்பட்டு வருகிறார்கள். இனியும் ஓபிஎஸ்ஸிற்காக நாம் அவருக்கு பின்னால் சென்று கொண்டிருந்தால் நமக்கு அரசியல் எதிர்காலமே இருக்காது, நமது அரசியல் சூனியமாகிவிடும். எனவே ஓபிஎஸ்ஐ நம்பி இருமாந்திருந்தது போதும், இனிமேலாவது விழித்து கொள்ள வேண்டும் என்று பலர் அந்தந்த மாவட்ட செயலாளர்களின் மூலமாக அதிமுகவில் இணைவதற்கு நேரம் கேட்டிருந்ததாகவும், அதில் முதல் கட்டமாக டெல்டா பகுதியில் அமைந்துள்ள தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த அதிமுகவினுடைய ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் எடப்பாடி பழனிசாமியின் முன்னிலையில் நேற்று அதிமுகவில் தங்களை இணைத்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது.
இதேபோன்று ஒபிஎஸ் அணியில் இருந்து ஓபிஎஸ்ஸிற்கு பக்கபலமாகவும் ஓபிஎஸ்ஸின் தளபதியாகவும் செயல்பட்டு வரக்கூடிய வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் சென்ற மாதம் கூண்டோடு அதிமுகவில் இணைந்தார்கள். அதில் எஞ்சியிருந்த ஒரு சிலரும் வைத்தியலிங்கத்தின் ஆதரவாளர்களும் தற்பொழுது அதிமுகவில் இணைந்து விட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு ஓபிஎஸ்ஸை நம்பி அவர் பின்னால் அணிவகுத்த பலர் அணி அணியாக மீண்டும் அதிமுகவில் சேர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் ஒபிஎஸ் அணியில் இருந்த பலர் அதிமுகவில் இணைந்து விடுவார்கள் சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை எதிர்த்து சென்ற ஒரு சிலர் மட்டுமே அதிமுகவில் இணையாமல் வேறு கட்சியில் இணையலாமா என்ற திட்டத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்துத்தான் அவர்கள் வெளியேறினார்கள். மீண்டும் அவர் தலைமைக்கு கீழ் செல்வதா என்ற நிலையில் இவர்கள் மட்டும் யோசித்து வருவதாகவும் மற்ற நிர்வாகிகள் அனைவரும் படிப்படியாக மீண்டும் அதிமுகவில் இணைந்து விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.